நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, அந்த போலீஸ் சுடரோட சுயரூபத்தை ஒட்டுமொத்தமாக இந்த டாக்டர் ரகுவே சொல்லுவான்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. வரப்போகிற எபிசோடில் நம்ம எதிர்பார்க்காத திருப்பமும் சுவாரஸ்யமாக நடக்க போகுது. ஏன்னா நம்ம கதிரேசனும் நம்ம மல்லி வந்துட்டு எமர்ஜென்சி வந்துட்டு இந்த ரேணுகாவை வந்துட்டு செக் பண்ணோம், ஹாஸ்பிட்டல் வந்துட்டு டாக்டர் இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னு கூப்பிட்டுட்டு போகிறாங்க. ஒரு பக்கம் இந்த சுடரி வந்துட்டு அந்த கீயை வந்துட்டு கொடுக்க தான் வந்துட்டு நம்மளை ரகு கூப்பிட்டு இருக்கான், போனதும் வந்துட்டு கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி ரொம்பவே வந்துட்டு சந்தோஷத்தில் இருந்தாங்க. ஏன்னா 8 கோடி ரூபாய் வந்துட்டு மதிப்புள்ள அந்த ஒரு டெண்டர் நம்ம கைக்கு வரப்போகுதுன்னு. ஆனால் இந்த டாக்டர் ரகுவியை வந்துட்டு நம்ம கதிரேசன் முன்னாடி இவளுடைய சுயரூபத்தை வந்துட்டு இவ வந்துட்டு ரேணுகா கிடையாது, சுடரி இவளுடைய பேருன்னு சொல்லி இவளை கையுங்காலமாக சிக்க வைக்குவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இந்த ஒரு உண்மை தெரிஞ்சதுமே நம்ம கதிரேசன் அடி பொழக்க போகிறாங்க. நம்ம மல்லிக்கு வந்துட்டு பயங்கர கோபம். அடி பாவி மவளே, இவ்வளோ நாளாக வந்துட்டு விஜய் சார் முன்னாடி என்ன அவமானப்படுத்துனது மட்டும் இல்லாமல் இவ்வளோ நாளாக அவருடைய கற்பனையில் எல்லாத்துலேயுமே வந்துட்டு மண்ணை தூவி போட்டுட்டு கண்டிப்பாக வந்துட்டு இதுக்கான தண்டனை வந்துட்டு உனக்கு கொடுத்தே ஆறுவேன் அப்படின்ற மாதிரி இவ்வளோ ஆக்ரோஷமாக பேசுகிறாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இந்த ரேணுகான்ற பேரில் மனநிலை பாதிக்கப்படாமல் இந்த சுடரின்னு வந்துட்டு இந்த ஒரு வீட்டுக்குள்ளே வந்திருக்காளே, இவளை வந்துட்டு கண்டிப்பாக என்ன பண்ணணும்னு மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வழியாக பார்த்தீங்களான்னா நம்ம விஜய்க்கு மட்டும் இந்த ஒரு உண்மை தெரிஞ்சிச்சுன்னா இவளை வந்துட்டு உண்டெல்லாம் நாக்காதுன்னு உண்மைதாங்க. ஏன்னா ஒரு பக்கம் நம்ம வெண்பாக்கு வந்துட்டு இவளை வீட்டுக்குள்ளே வைக்கவே பிடிக்காம இருந்துச்சு. ஆனால் இந்த கதிரேசனோட மகன்றதும் முன்னாள் மனைவி இந்த ரேணுகான்ற அந்த ஒரு காரணத்தினால் மட்டும்தாங்க நம்ம விஜய் வந்துட்டு இவளை நல்லா பார்த்துக்கணும்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இவளால் வந்துட்டு நம்ம மல்லிக்கு வந்துட்டு நம்ம விஜய்கிட்டேருந்து ஒரு புரிதலை வந்துட்டு சுக்குநூறாக உடச்சது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே வந்துட்டு ரொம்பவே கெட்ட பேருங்க. ஏன்னா எல்லாருமே வந்துட்டு இவன் மேலே சந்தேகப்பட்டாங்க, இவ வந்துட்டு உண்மையிலே மனநிலை பாதிக்கப்படலைன்னு. ஆனால் இப்போ தெரிஞ்ச உண்மை என்னென்னா இவ வந்துட்டு ரேணுகாவே கிடையாதுங்க. இவ வந்துட்டு ரேணுகாவோட உடம்பு அந்த ஃபேஸ் மட்டும் தான் வச்சுட்டு இருக்கா. ஆனால் இவளுடைய உண்மையான பேர் சுடரிங்க. திட்டம் போட்டு இவங்களை வந்துட்டு இப்படி ஏமாத்தினா இவங்க கிட்ட இருக்கிற பணத்தை வந்துட்டு நம்ம ஏமாத்திடலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் இந்த டாக்டரை வச்சு உள்ளே வந்திருக்காங்க. ஆனால் இவ்வளோ சீக்கிரம் கையுங்காலமாக சிக்குவான்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. கண்டிப்பாக இவளுடைய சூழ்ச்சிக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சதுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குங்க. ஆனால் கூடவே வந்துட்டு இந்த ரகு தான் தப்பு பண்ணான், அவன் மட்டும் இன்னும் மாட்டலன்னு ஒரு பக்கம் எல்லாருக்குமே கேள்விக்குறியாக தாங்க இருக்குது. ஏன்னா இந்த ரகுவோட சுயரூபம் என்னன்னா இவனை வந்துட்டு எப்படியாச்சும் அடிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் நினச்சிட்டு இருக்கான். ஆனால் இவளை வந்துட்டு நம்ம மல்லியே காமிச்சு கொடுத்ததுனால ரொம்பவே சந்தோஷமாக தாங்க சுற்றிட்டு இருக்காங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒரு முடிவு கட்டணுங்க. ஏன்னா இப்போ வரைக்குமே வந்துட்டு நம்ம அன்னபூர்ணி அம்மா முன்னாடி நம்ம மல்லி தோற்று போகவே கூடாதுன்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒரு வகையில் பார்த்தீங்களன்னா நம்ம விஜய் சார் இருந்துக்கிட்டு இந்த ரேணுகாவே வந்துட்டு சந்தேகப்படுறியான்னு நம்ம மல்லி வந்துட்டு ரொம்பவே காயப்படுத்தியிருந்தாங்க. ஆனால் அதுக்கான தண்டனை வந்துட்டு இப்போ தாங்க கொடுக்க போகிறாங்க. உன்னால் வந்துட்டு நான் விஜய் சார்கிட்ட கெட்ட பேர் வாங்கியிருக்கேன், அவர்கிட்ட வந்துட்டு அடியும் வாங்கியிருக்கேன். ஆனால் இப்போ தான் தெரியுது நீ வந்துட்டு உண்மையிலே மனநிலை பாதிக்கப்படாமல் பாதிக்கப்பட்ட மாதிரி எல்லாருமே வந்துட்டு நடித்து ஏமாத்திருக்க. இதுக்கு மேலேயும் வந்துட்டு உன்னா விட்டுச்சுன்னா கண்டிப்பாக வந்துட்டு அது என்னுடைய தப்பு தான். இதுக்கான தண்டனை வந்துட்டு உனக்கு நான் இப்போவே கொடுக்க போகிறேன்னு ரொம்பவே வந்துட்டு ஆக்ரோஷமான முடிவு எடுத்துக்கிறாங்க. Thanks for வாட்சிங் மல்லி நேயர்களுக்கு. மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள்.